இன்று February 21.
1858.
திருடர்களோ அந்நியர்களோ நுழைந்தால் மணி அடித்து எச்சரிக்கை செய்யும் பர்க்லர்ஸ் அலாரம் எனும் எச்சரிக்கை மணி முதன் முதலாக அறிமுகமானது அமெரிக்காவின் பாஸ்டன் நகரில். 1995 சிகாகோவைச் சேர்ந்த கோடீஸ்வரர் ஸ்டீவ் ஃபாசெட் பலூனில் தனி மனிதராக பசிபிக் பெருங்கடலை கடந்து இன்று சாதனை படைத்தார். 2006 மராட்டிய மாநிலம் நவ்பூர் என்ற இடத்தில் உள்ள கோழிப் பண்ணையில் பறவை காய்ச்சல் தாக்கியிருப்பது கண்டுபிடிக்கப்பட்டது. இதையடுத்து நவ்பூரை சுற்றி 10 கிலோமீட்டர் சுற்றளவுக்குள் சுமார் 9 லட்சம் கோழிகள் அழிக்கப்பட்டன. 1842 தையல் இயந்திரத்திற்கான காப்புரிமையை பெற்றார் ஹான் ஜே கிரீனோ என்பவர்.